வேணா வலிக்குது, அப்புறம் நான் அழுதுடுவேன். இப்படி வந்து ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஆஸ்திரேலியன் பவுலர்ஸை சும்மா பயங்கரமா கதற விட்டுட்டாங்க. நேத்து நாள் முடிவுல நம்ம இந்தியா எம்புட்டு ரன் எடுத்திருந்தோம், 172 ரன் எடுத்திருந்தோம். ஒரு விக்கெட் கூட போகாம இருந்துச்சு. இதை வந்து பார்த்தவனே இன்னைக்கு எப்படியும் ஜெய்ஸ்வால் சட்டு புட்டுன்னு வந்து செஞ்சுரி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாருன்னு நினைச்சோம். நினைச்ச மாதிரியே வந்து ஜெய்ஸ்வால் ஃபாஸ்டா விளையாண்டாருங்க. மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. இதுல அவர் செஞ்சுரி அடிச்சதை விட கடைசியில சிக்ஸ் அடிச்சு செஞ்சுரி அடிச்சதுதான் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா 95 ரன் எடுத்து ஜெய்ஸ்வால் செஞ்சுரியை நோக்கி போயிட்டு இருந்தாரு. சரி, செஞ்சுரி அடிக்கும் போது மனுஷன் நர்வஸா இருப்பாருன்னு பார்த்தா எனக்கெல்லாம் பதட்டம் இல்ல, இத்தனை சிக்ஸ் அடிச்சேன், சதம் அடிக்கும் போது சிக்ஸ் அடிக்க மாட்டேனா அப்படின்னு சிக்ஸ் அடிச்சு சதத்தை வந்து பதிவு பண்ணாருங்க. அதுக்கப்புறம் சரி ஜெய்ஸ்வால் செஞ்சுரி அடிச்சிட்டாரு, அதே மாதிரி கேஎல் ராகுலும் செஞ்சுரி நோக்கி போவாருன்னு பார்த்தா அவர் வந்து ஸ்டார்கோட பால் அவுட் ஆயிட்டாரு. யார் வேணா அவுட் ஆங்கப்பா, நான் இன்னும் 50 ரன் எடுக்க போறேன் அப்படின்னு ஜெய்ஸ்வால் அதுக்கப்புறமும் சூப்பரா விளையாண்டு 150 ரன்னுக்கு மேல எடுத்து பட்டைய கிளப்பினாருங்க. இவர் கூட படிக்கல் நல்ல பார்ட்னர்ஷிப் போடுவாருன்னு பார்த்தா படிக்கல் வந்து ஹெசல்வுடோட பால் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால் இப்படியே நங்கூர மாதிரி நிக்க போறாரு, ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுக்க போறாருன்னு ஆசை ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா ஜெய்ஸ்வால் இருந்துகிட்டு அடிக்க போறேன் அப்படின்னு மிச்சல் மார்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பண்ட் வந்தாருங்க. பண்ட் வந்தோடனே நம்ம எல்லாத்துக்கும் பெரிய சந்தோஷம். சும்மாவே பண்ட் பந்தை பறக்க விடுவாரு, இன்னைக்கு அவருக்கு ஏத்த பிச்சு வேற, மனுஷன் என்ன சம்பவம் பண்ண போறாரோன்னு ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா பண்ட் இருந்துகிட்டு நான் நேத்தன் லைனோட பால்ல சுத்த போறேன், முன்னாடி வந்து அடிக்க போறேன்னு சொல்லி கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாரு. கரெக்டா அந்த சமயம் பார்த்து அவரை ஸ்டெம்பீடு பண்ணிட்டாங்க. சரி இவர் தான் அவுட் ஆனாருன்னு பார்த்தா அடுத்து வந்த துருவ் ஜுரலும் போன இன்னிங்ஸ் மாதிரி வந்தவனே நடை கட்டிட்டாரு. என்னப்பா 5 விக்கெட் போயிடுச்சு, இனி என்ன ஆக போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் விராட் கோலி இருந்துகிட்டு என் மேல நம்பிக்கை வைங்கப்பா, நான்லாம் அவுட் ஆயிட்டு போக மாட்டேன், நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு மனுஷன் இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அசத்துனாருங்க. அவர் கூட கொஞ்ச நேரம் வாஷிங்டன் சுந்தர் வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல அவரும் அவுட் ஆயிட்டாரு. விராட் கோலி இருந்துகிட்டு யார் வேணா அவுட் ஆங்க போங்க, நான் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ணவே மாட்டேன், இன்னைக்கு எனக்கு ஒரு அழகான வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டாய கிளப்பினாரு. இவர் செஞ்சுரி அடிச்ச உடனே கரெக்டா நம்ம இந்தியா வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. நம்ம டிக்ளேர் பண்ணும்போது 487 ரன் வந்து எடுத்திருந்தோம். இதனால ஆஸ்திரேலியாவுக்கு இத பாருங்க, நீங்க 533 ரன் எடுத்தாதான் வின்னு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு இமாலயா டார்கெட்டை வந்து கொடுத்தோங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஆஸ்திரேலியா உள்ளுக்குள்ள என்ன நினைச்சாங்கன்னா, பங்கு இன்னைக்கு நம்ம ரன்னே எடுக்கணும்னா கூட பரவாயில்லப்பா, சேதாரம் இல்லாம விக்கெட்டை விட்டு கொடுக்காம வீட்டுக்கு போயிட்டே இருக்கணும், அது மாதிரி விளையாடுவோம் அப்படின்னு நினைச்சுதான் வந்தாங்க. ஆனா பும்ரா இருந்துகிட்டு அதெல்லாம் நீ முடிவு பண்ணக்கூடாது, செய்கூலியா சேதாரமா அப்படின்றத நான் தான் ஏன் முடிவு பண்ணணும், நான் எப்படி உன்னை தூக்குறேன்னு பாருன்னு ரொம்ப அழகா 4வது பால்ல ஸ்வீனியோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் நைட் வாட்ச்மேனா கமின்ஸ் வந்தாரு. சரிப்பா கமின்ஸ் நங்கூர மாதிரி நின்னு இன்னைக்கு நாளை கடத்தி விட்டுருவாப்ல அப்படின்னு நினைக்கும் போது சிராஜ் வந்து பும்ரா மட்டும்தான் விக்கெட் எடுப்பாரா, ஏன் நான் விக்கெட் எடுக்க கூடாதா, நான் உன்னை தூக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி கமின்ஸோட சோழியை முடிச்சு விட்டாரு. சரி, இதோட இன்னைக்கு australia நாளை கடத்திடுவாங்கன்னு பார்த்தா பும்ரா வந்துட்டு இதோ பாரு கடைசி ஓவர்ல கூட உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேன் பாங்க, கடைசி ஓவர்ல கூட விக்கெட் எடுப்பேன்னு மேனஸோட விக்கெட் எடுத்துட்டாரு. australia அதை ஏத்துக்க முடியாம நாங்க ரிவ்யூ எல்லாம் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு ரிவ்யூ எல்லாம் எடுத்து பார்த்தாங்க. ஆனா ரிவ்யூ எடுத்து பார்த்து கூட ஒண்ணுமே தேரலங்க. இதனால இன்னைக்கு australia நாள் முடிவுல 12 ரன்னு தான் எடுத்தாங்க. ஆனா விக்கெட்டு 3 போயிருச்சு. இதே மாதிரியே போச்சுன்னா ஆஸ்திரேலியாவோட நிலைமை ரொம்ப பரிதமா போயிரும். நாளைக்காவது australia நல்ல கம்பேக்கை கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.